Welcome to pouna samayal. நான் உங்கள் எஸ்தர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான முறையில் காலிஃப்ளவர் குழம்பு தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கடாயில் வந்துட்டு நான் சுடுதண்ணி வச்சுருக்கேன், நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண காலிஃப்ளவரை இதோட ஆட் பண்ணிவிட்டு சிறிதளவு உப்பு, சிறிதளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். அப்போ தான் இதில் இருக்கிற புழுக்களெல்லாம் வெளியில் வந்துடும். இப்போ வந்து கடாயில் ஒரு இருபது வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, சிறிதளவு இஞ்சி, கறிவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா வந்து வெங்காயத்தை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதோட ரெண்டு பாதாம், ரெண்டு முந்திரி எடுத்திருக்கேன். ஒரு துண்டு தேங்காய் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு பழுத்த தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி இது நல்லா தக்காளி வந்து நல்லா சுருண்டு வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ கடாயில் வந்துட்டு நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு சிறிதளவு பட்டை, ஒரு ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் போல் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு வரமிளகாய், கறிவேப்பிலை. இது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. வதங்கின பிறகு நம்ம வந்து காலிஃப்ளவர் இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. ஏற்கனவே இது நம்ம சுடு தண்ணியில் போட்டிருக்கோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா எடுத்திருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், வெங்காயமெல்லாம் வதக்கணும் பார்த்திங்களா, அதை வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்பு பதத்தில் வேணும்னா குழம்பு நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவி பதம் வேணும்னா கொஞ்சம் குறைவாக ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பரான காலிஃப்ளவர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.